Hello friends, welcome to my channel Vasans Kitchen. இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி பானிபூரி தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வெளியே ஷாப்பிங் போனோம் அப்படின்னா பானிபூரி பார்த்தா கண்டிப்பாக பானிபூரி வாங்கி டேஸ்ட் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி கிடைக்கக்கூடிய அந்த பானிபூரியை நம்ம வீட்டிலையே எப்படி சுலபமாக செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல பானிபூரி செய்கிறதுக்கு பானிபூரி வந்து ரெடிமேடாகவே கடைகளில் கிடைக்கும். ஸோ அந்த பானிபூரி இருக்குல்லையே, அதை வாங்கி வச்சுக்கலாம். பானிபூரிக்கான அந்த பூரி செட்டு வந்து கடையில் கிடைக்கும். நம்ம அதை வாங்கிட்டு வந்து வீட்டில் அப்பளம் மாதிரி பொரிச்சு எடுத்து தனியாக வச்சுக்கலாம். பூரிக்குள்ளே வைக்கக்கூடிய அந்த உருளைக்கிழங்கு ஸ்டஃபிங்கும் பானி இருக்கு இல்லையா, அதையும் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இன்றைய வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல நம்ம அந்த பானி இருக்கு இல்லையா, புதினா தண்ணி, அதை ரெடி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கலாம். மிக்சர் ஜாரில் ஒரு ரெண்டு பச்சை மிளகாயை உடச்சி சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி நறுக்கி சேர்த்துருக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவை நல்லா ஆஞ்சு தண்ணியில் க்ளீன் பண்ணிவிட்டு அந்த த புதினாவை சேர்த்துருக்கிறேன். கூடவே ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியையும் க்ளீன் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணீர் விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது பானிக்கு தேவையான அந்த புதினா கொத்தமல்லி கலவை ரெடி ஆகிடுச்சு. ஒரு பாத்திரத்தில் ஸ்ட்ரெயினர் வச்சு அதில் நம்ம அரைச்ச அந்த விழுதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்சர் ஜாரில் தண்ணி விட்டு அந்த தண்ணி அலசி இதில் சேர்த்து நல்லா ஒரு கரண்டியை வச்சு அப்படி லைட்டாக கலந்து விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த திப்பி திப்பியாக இருக்கும் இல்லையா அரைச்ச விழுதுலேருந்து, அதெல்லாம் மேலே இருக்கும். தேவையான அந்த ஜூஸ் எல்லாமே கீழே இறங்கிரும், சாறு எல்லாம் கீழே இறங்கிரும். பானி ரெடி பண்ண ஒரு ரெண்டு கொட்டை புளியை ஊற வச்சு நல்லா கரைச்சி அதை நல்லா வடிகட்டி இந்த நம்ம ரெடி பண்ண அந்த புதினா சாறு கூட சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி அந்த எலுமிச்சம்பழ சாறையும் இந்த புதினா மிக்ஸில் சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு எலுமிச்சம்பழத்தோட அந்த ஜூஸை வந்து நம்ம இப்போ சேர்த்துட்டோம். அடுத்ததாக மசாலா ஐட்டங்கள் சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பானிபூரி மசாலா ரெடிமேடாக கிடைக்கும். அந்த பானிபூரி மசாலா தூளும் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக பிளாக் சால்ட் இருக்கு இல்லையா, டேஸ்ட்டுக்காக பிளாக் சால்ட் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கரண்டியை வச்சு மசாலா எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். புதினா சாருக்கு தேவையான அளவுக்கு தண்ணீர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு டேஸ்ட்டு உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு இதை வந்து நம்ம ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ வந்து பூரி பானிபூரிக்கான பானி ரெடி ஆகிடுச்சு. அடுத்ததாக உள்ளே வைக்கக்கூடிய ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கை வேக வச்சு ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கலாம். வேக வச்ச உருளைக்கிழங்கு அந்த மேஷர் வச்சு நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இதே மாதிரி மேஷர் வச்சு நல்லா அமுக்கி விட்டோம் அப்படின்னா நல்லா உருளைக்கிழங்கு வந்து மசிச்சிரும். இப்போ உருளைக்கிழங்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம உருளைக்கிழங்கு வேக வைக்கும் போதே உப்பு போட்டு தான் வேக வைப்போம். உப்பு போடலைன்னா அதுக்கேற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக மசாலா ஐட்டங்கள் சேர்த்துடலாம். கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சாட் மசாலா, அரை டேபிள் ஸ்பூன் பானிபூரி மசாலாவும் சேர்த்துக்கலாம். காரத்துக்காக மிளகாய் பொடி நான் அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். நம்மளோட காரத்துக்கு தகுந்த மாதிரி கூடுதல் குறையாக சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பிளாக் சால்ட் இருக்குல்ல, அதையும் சேர்த்துக்கலாம். அப்போ டேஸ்ட் கொஞ்சம் தூக்கலாக இருக்கும். அடுத்ததாக ஒரு பெரிய வெங்காயத்தை பொடிசாக நறுக்கி அதையும் சேர்த்துருக்கிறேன். கூடவே கொஞ்சமாக நறுக்கின கொத்தமல்லி தலையும் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான ஐட்டங்கள் எல்லாமே சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு கைகளால் நல்லா கலந்து விடணும். உருளைக்கிழங்குல அந்த மசாலா, உப்பு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கைகளால் கலந்து விட்டுக்கலாம். நம்ம பானிபூரிக்கு உள்ளே வைக்கக்கூடிய ஸ்டஃபிங் வந்து தயாராகிடுச்சு.
பானி ரெடி ஆயிடுச்சு, ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக பிளேட் பண்ணிடலாம். ஒரு பிளேட்டில் பானிபூரி எடுத்து வச்சு அந்த பூரி மேலே லைட்டாக ஒரு ஓட்டை போட்டுட்டு நம்ம ரெடி பண்ண ஸ்டஃபிங்கையும் உள்ளே வச்சுட்டு அந்த பூரி அப்படியே எடுத்து நம்ம ரெடி பண்ண அந்த பானிக்குள்ளே முக்கி அப்படியே எடுத்து வாயில் வைக்க வேண்டியதான். டேஸ்ட்டு சும்மா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ஒரு தடவை இது மாதிரி பானிபூரியை வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரு சுவையான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.